அவதார் படத்தோட அடுத்த பார்ட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதோடைய முதல் நாள் வசூலை கேட்டால் எல்லாரும் ஷாக் ஆகும். இங்கே டைட்டானிக் அப்படிங்கிற புகழ்பெற்ற படத்தை இயக்கி சினிமா ரசிகர்களோட கவனத்தை பெற்றவர் தான் ஜேம்ஸ் கேமரூன். அவரோட இயக்கத்தில் 2009ஆம் ஆண்டு வெளியானது அவதார். இந்த படத்தோட முதல் பாகம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகி அதோட ரெண்டாம் பாகம் 22வது வருஷத்துல வந்துச்சு. 2022ல வெளியே வந்துச்சு. ஒரு சில கருத்துக்கள் அதுல சொன்னாங்க, இருந்தாலும் படம் நல்லாவே போச்சு. இந்த நிலையில தான் அந்த படத்தோட மூன்றாம் பாகமான ஃபயர் அண்ட் ஆஷ் அப்படிங்கிற திரைப்படம் தயாரிக்கிட்டே இருந்துச்சு. இந்த படம் 19ஆம் தேதி, அதாவது நேற்று உலகம் முழுவதும் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. விஷுவல் ட்ரீட் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. ஏற்கனவே அவதார் 1, 2 ரெண்டுமே விஷுவல் ட்ரீட் தான் அந்த படம் ஃபுல்லாவே. கதை வந்து முதல் பாகத்துல மட்டும்தான் இருந்துச்சு, ரெண்டாவது பாகத்துல கதை இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. இதே போல மூன்றாவது பாகத்திலையும் விஷுவல் ட்ரீட்டை ஜேம்ஸ் கேமரூன் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் பார்த்த அத்தனை பேருமே படம் சூப்பரா இருக்கு, 3Dல பார்க்கறதுக்கு ரொம்ப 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 ஒர்த்தான படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படம் முதல் நாள்லயே உலகம் முழுக்க 1000 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்தியாவுல மட்டுமே முதல் நாள்ல 20 கோடி ரூபாயை இந்த படம் வசூலிச்சிருக்கிறதா சொல்றாங்க.